தீபாவளி பண்டிகை நாளில் நாம் அவசியம் செய்ய வேண்டியவை என்ன?
தீபாவளி அப்படிங்கிறது எல்லாரும் சந்தோஷமா நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய பண்டிகையாக இருக்கு. தீபாவளிஹி அப்படின்னு அந்த சொல் சம்ஸ்கிருத சொல். ஆவலிஹி அப்படின்னா வரிசை அப்படின்னு அர்த்தம், வரிசை. அதனாலதான் நம்ம சஹசிர நாமாவளிஹி, அஷ்டோத்தர சத நாமாவளிஹி அப்படின்லாம் சொல்றோம். தீபானாம் ஆவலிஹி, அதுதான் தீபாவளிஹி, தீபங்களுடைய வரிசை அப்படின்னு. விசேஷமாக தீபங்களை ஏற்றி வச்சு இருட்டை விலக்கி வெளிச்சத்தை தரக்கூடியதான ஒரு பண்டிகை. அஜ்ஞானத்தை போக்கி ஞானத்தை நம் அனைவருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடியதான ஒரு விசேஷமான நாள். அதை நாம் கொண்டாடுறோம். இன்றைய தினம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதி சாயங்காலத்துல தீபங்களை ஏற்றி வெளியில வைக்கணும். சதுர்தசி, அதாவது தத்தோ தீப சதுர்தஷ்யாம் நரக பிரீத்தயே மயா சதுர்வர்த்தி சமாயுக்தா சர்வ பாபாபனுத்தயே அப்படின்னு சிவாலயங்கள்லையோ விஷ்ணு ஆலயங்கள்லையோ பிள்ளையார் கோவில்லையோ இல்லை அம்பாளுடைய ஆலயங்கள்லையோ முருகனுடைய ஆலயங்கள்லையோ ஐயப்பனுடைய கோவில்லையோ அல்லது மரத்தடியிலையோ அல்லது வீட்டு மொட்டை மாடியிலையோ அல்லது வீட்டு வெளியிலையோ வாசல்லையோ 4 திரி போட்டு விளக்குல எண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி இந்த ஸ்லோகத்தை சொல்லி தீபத்தை ஏற்றி வச்சுட்டா சாயங்காலத்துல இவனுக்கு நரக பயமே கிடையாது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அப்படி இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இந்த தீபத்தை ஏற்றி வைக்கணும். நாளைய தினம் தீபாவளி பண்டிகை அன்னைக்கு விடியற் காலை சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி சுமார் 3:30-4 மணிக்கெல்லாம் எழுந்துண்டு ஸ்நானம் பண்ணணும், குளிக்கணும். எப்படி குளிக்கணும்னா ஐஸ் வாட்டர்ல குளிக்கக்கூடாது, வெந்நீர்ல குளிக்கணும். எண்ணெய் தேய்ச்ச ஸ்நானம் பண்ணணும். எண்ணெயும் கொதிக்க விட்டு இப்படி அதில் ஸ்நானம் பண்ணணும், எண்ணெய் தேய்ச்ச ஸ்நானம் பண்ணணும். பெரியோர்கள் எண்ணெய் தேய்ப்பா. ஏன் இன்னைக்கு அப்படின்னா எல்லாரும் கட்டாயம் எண்ணெய் தேய்ச்சி தான் குளிக்கணும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். மற்ற நாட்கள்ல சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கவே கூடாது. ஆனா தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி கட்டாயம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் எழுந்துக்கிறேன்னு ஆரம்பிக்க கூடாது, முன்னாடியே எழுந்துன்றணும். தைலே லக்ஷ்மீர் ஜலே கங்கா தீபாவள்யாஸ் சதுர்தசி பிராத்தஸ்நானந்து யः குர்யாத் சஹா யமலோகன் ந பஷ்யதி அப்படின்னு எவன் ஒருவன் இந்த மாதிரி பிராத்தஸ்நானம் பண்றானோ அவன் யமலோகத்தையே பார்க்க மாட்டான். ஏன்னார் தைலே லக்ஷ்மி, இந்த தைலத்துல மகாலட்சுமி வாசம் பண்றா. ஜலே கங்கா, கங்காதேவியானவள், கங்கா தீர்த்தமானது எல்லா தீர்த்தங்கள்லையும் வந்து ஆவிர்பவிக்கிறது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதனாலதான் தீபாவளி ஆச்சு அப்படின்னா எப்படி எல்லாரும் விஷ் பண்ணிப்பா, கங்கா ஸ்நானமாச்சா கங்கா ஸ்நானமாச்சா அப்படின்லாம் கேட்பா பெரியோர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம வீட்டுல டேங்கு ஜலத்துல வெந்நீரை போட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாலும் அந்த ஜலத்துல முதற்கொண்டு கங்காதேவியானவள் ஆவிர்பவிச்சுடுறா, அதுவும் கங்கா ஜலமாக ஆயிடுறதுன்னு சாஸ்திரம் சொல்றதுனால வெடியர் காத்தால இந்த மாதிரி ஸ்நானம் பண்ணணும் அப்படின்னா கங்கா ஸ்நானம் பண்ணதான ஒரு பலன் கிடைக்கிறது. அதனால சகல பாபங்களும் நிவர்த்தியாருது, சகல க்ஷேமங்களும் ஏற்படுறது. நாயுர்வி அந்த கொடியை வச்சுண்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி தலையை சுத்தி அபாமார்க்க மதோதும்பீம் பிரபுன்னாட்ட மதாபராம் பிராமயேத் ஸ்நான மத்தியேது நரகஸ்ய க்ஷயாயவை அப்படின்னு சீதாலோஷ்ட சமாயுக்த சகண்டக தளான்வித ஹரபாபம் அபாமார்க்கம் பிராமியமான புனஃ புனஹ அப்படின்னு அந்த நாயுர்வி அதை வச்சுண்டு 3 தடவை தலையை சுத்தி தூர எரிஞ்சுட்டு குளிக்கணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. இந்த மாதிரி நாம் ஸ்நானம் பண்ணி புது உடைகளை அணிந்து கொண்டு பகவான கிருஷ்ண பரமாத்மாவை பூஜை பண்ணி அர்ச்சனைகள் பண்ணி துளசியினால் அர்ச்சனை பண்ணி நமஸ்காரங்கள் பண்ணி கோவிலுக்கு போய் உறவினர்களோட சந்தோஷமாக இருந்துட்டு பெரியோர்களுக்கு நமஸ்காரம் பண்ணி அப்படி இந்த தீபாவளி பண்டிகையை நல்ல சத்து ஆகாரங்கள் கண்டதை சாப்பிடாம நல்ல ஆகாரங்களை பண்ணி சுவாமிக்கு நிவேதனம் பண்ணிவிட்டு எல்லாரோடைய சேர்ந்து சாப்பிடணும். அதே மாதிரி மத்தாப்பு கொளுத்தனம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. தீபாவளின்னா பட்டாசு வெடிக்கிறது அப்படின்னு நம்ம ஒரு பிரசித்தி இருக்கே, அதுல சாஸ்திரம் அனுமதிக்கிறது. எதை அனுமதிக்கிறதுன்னா நிறைய விளக்கேத்தி வைக்கணும்னு சொல்றது. அதே மாதிரி மத்தாப்ப கொளுத்தணும்னு சொல்றது. மத்தாப்ப கொளுத்தி அந்த சாயங்காலத்துல காண்பித்தோம் அப்படின்னா அந்த ஒரு வெளிச்சத்தினால பித்திருக்கள்லாம் சந்தோஷத்தை அடையிறா, கரையேறா அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்றது. அப்படி நாம் தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடி க்ஷேமத்தை அடையணும். ராமராம்.